இங்கே நிரம்பியிருக்கும் பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் மற்றும் ரசிகர்கள் மற்றும் பார்வையாளர்கள் அனைவருக்கும் அண்ட் மேடையில் இருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் ஒரு நாங்கள் ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரு ட்ரைனிங் ஆர்கனைசேஷன். எங்களுக்கு வந்து ஒரு கார்ப்பரேட் ட்ரைனிங் பண்ணுறது என்னுடைய, நான் லீடர்ஷிப் கோச். நான் அதனால் என்னுடைய நண்பர் இவர் ராஜவேல் பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வெளியில் சொல்லணும், அதை வந்து சினிமா மூலம் சொல்லலாம் அப்படின்னாரு. பட் அந்த டைமில் எங்களுக்கு வந்து என்னென்னா, ஒரு எதுக்கும் ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் எடுத்து பார்ப்போம், அது எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது, எந்த அளவுக்கு ரீச் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணலான்னு சொல்லிட்டு முதல்ல நாங்கள் பேசினோம். அப்போ தான் எங்கள் அப்பா நம்பர்ன்ற ஒரு படத்தை ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தோம். அது முதல்ல விருதுகளுக்காக நாங்கள் அனுப்பும் போது சிறந்த நடிகருக்கான விருதும் நான் பெற்றேன் அதில். அது சமயம் கொஞ்சம் எனக்கு ஒரு ஆசை இருந்தது, இதையே நம்ம பெரிய படமாக நம்ம கொண்டு போகக்கூடாது, திரைத்துறைக்கு போகக்கூடாது. அப்போ நம்ம வந்து கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம வந்து சீகர் பிக்சர்ஸ் அப்படின்னு போட்டு ஒரு நல்ல கதைகள் உள்ள படத்தை வந்து நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது அப்போ தூவல்ன்ற ஒரு கான்செப்டை வெளில கொண்டு வந்தார். அதாவது அந்த ஊத்தாங்கர பக்கத்தில் இருக்க சிங்காரப்பேட்டை அந்த பக்கம் ஒரு நடக்கிற ஒரு ஃபிஷிங் பேஸ் பண்ணி கொண்டு போகலாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அது வந்து ஒகேனக்கல் மாதிரி இது வரைக்கும் யாரும் பார்க்காத ஒரு லொக்கேஷன் கொடுத்தாரு. அந்த லொக்கேஷனை பேஸ் பண்ணி பார்த்து செக் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது கதையும். சரி பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு ட்ரையல் அண்ட் எரர் பேஸில் தான் அதை கொண்டு போனோம். அந்த படத்தை கொண்டு போயிட்டு அவார்டுக்காக நாங்கள் கொண்டு போகும்போது அது இந்த அளவுக்கு எங்களுக்கு அவார்டு வாங்குன்ற இது அது கமர்ஷியலாகவும் இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம், பட் கம்ப்ளீட் அவார்டு படம் இல்லாமல், பட் அது கொஞ்சம் விறுவிறுன்னு போகிற மாதிரியும் அவர் எடுத்து கொடுத்தாரு. அந்த அதை பண்ணிட்டு இருக்கும் போதே சரி நம்ம ஒரு ஒரு சொசைட்டிக்கு ஒரு பெண்களுக்கும் பாதுகாப்பை பேஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு கதையை எடுப்போம்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொன்னார். ஒரு கதையை சொன்னார். பிளாட் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. சரி அந்த கதையை வந்து நம்ம வந்து முதல்ல வந்து ஸ்க்ரீன் பிளே ரெடி பண்ணி வாங்க பேசுவோம் அப்படின்னு சொன்னோம். ஸ்க்ரீன் பிளே பண்ணி கொடுத்தாரு. அப்போ தான் இதுக்கு வந்து யாரை போட்டால் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு பேசும்போது அவங்க ரச்சிதா வந்து ஒரு ரெக்கமெண்ட் பண்ணார். அவங்க பண்ணால் அது ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த போலீஸ்க்கு அவங்க ஒரு அந்த ரோல் கம்பீரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த கேரக்டரில் வந்து அந்த அந்த சிறுமி கேரக்டர் யாரை கொண்டு வரலாம்னு சொல்லும்போது அபி நட்சத்திராவை அவர் ரெக்கமெண்ட் பண்ணார். இது போல் ஒவ்வொருத்தரையும் வந்து அவர் சொல்லும் போது என்னை வந்து போலீஸாக பண்ணுங்க நீங்கள் அப்படின்னாரு. இதில் பார்த்தீங்கன்னா தாடி இல்லாமல் இருப்பேன், ஸோ போலீஸாக பண்ணுங்க அப்படின்னாரு. அது முதல்ல ஹெசிடேஷனாக இருந்தது, இல்லை ஜி பண்ண முடியாது, ஏன்னா பெரிய திரைக்கு வர்றது கொஞ்சம் யோசிக்கிறோம் அப்படின்னு. அப்போ வந்து இல்லை பண்ண முடியும் உங்களால் அப்படின்னாரு. போட்டு கொஞ்சம் நிறைய வேலை வாங்க வச்சேன், கொஞ்சம் பண்ணேன். ஸோ இப்போது இன்றைக்கி இந்த லெவலுக்கு வந்திருக்கோம். ஸோ கூடிய விரைவில் இந்த மாதமே நாங்கள் ரிலீஸ் பண்ணுற அந்த ஹோப்போடு நாங்கள் வந்து இந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லா ஊடக நண்பர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் அனைவரும் வந்து இதை நல்ல முறையில் கொண்டு போய் செலுத்துனீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் ஒரு வெற்றி படம் அமையுன்றது எங்கள் ஹோப்பு. அனைவருக்கும் மறுபடியும் வருக வருகன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி.
இருக்கும்.
ஸோ இந்த படம் வந்து எனக்கு ராஜவேல் பிரதர் வந்து ரொம்ப நாளாக தெரியும், ரொம்ப வருஷங்களாக தெரியும். ஸோ சடனாக வந்து நாங்கள் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மீட் பண்ணும்போது வந்து ராஜவேல் பிரதரை வந்து இந்த மாதிரி படம் பண்ணுறாருன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு அவர் கதைக்கு சொல்லும் போதே பார்த்தா தெரிஞ்சுது, என்னடா இது ஃபஸ்ட்டு கேட்கும்போது கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலாக இருந்த மாதிரி இருந்தது. பட் அதுக்கப்புறம் டீட்டெயிலாக ஃபுல்லாக கேட்கும்போது தான் வந்து அதில் இருக்கக்கூடிய சோஷியல் மெசேஜ் எல்லாம் வந்து அவர் ஹைலைட் பண்ணி சொன்னார். அண்டு இதில் வந்து ரெண்டு சாங் இருக்குது. ஒன்று வந்து அந்த அப்பா சாங், இன்னொன்று வந்து அந்த டான்ஸ் சாங். ஸோ ரெண்டு சாங் தான். அண்ட் ரீ ரெக்கார்டிங் டோட்டலாக முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஃபுல்லாக வந்து படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ட்ரிம்டு வெர்ஷன் டிசைட் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஆர்ஆர் பண்ணோம். படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து 20th release plan பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லோரும் பார்த்து கண்டிப்பாக அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you so much.
தென் படத்தை பற்றி சொல்லணுன்னா, இப்போ நம்ம உதயகுமார் சார் சொன்ன மாதிரி தான் எக்ஸ்ட்ரீம். ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக வந்து காட்டணுமோ, எக்ஸ்ட்ரீமாக சொல்லணுமோ, அந்த அளவுக்கு வந்து ஒரு சமூகத்தில் ஒரு சப்ஜெக்டை எடுத்துகிட்டு அதை எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக வந்து உங்ககிட்ட எடுத்துன்னு வந்து கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துன்னு வந்து சேர்த்துருக்குறாங்க. அதை படம் பார்க்கும்போது புரியும். அதுக்கப்புறம் இந்த படத்தில் டைரக்டரை பற்றி சொல்லி ஆகணும். பேசிக்காக அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு drawing master, bachelor of fine arts. So அவர் கூட படம் பண்ண எக்ஸ்பீரியன்ஸில் வச்சு சொல்கிறேன். ஒரு படம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணிவிடுவார். சீன் பை சீன் வந்து டிசைன் பண்ணிவிடுவார். இப்போ அவங்க ரக்ஷிதா மேடம்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே க்ளோஸ் வைக்கணும், எங்கே லாங் ஷாட் வைக்கணும், மிட்டு வைக்கணுன்ற உள்பட அதை அவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணுவார். அதை அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணவே தான் அந்த படத்தில் வந்து இந்த அளவுக்கு அவுட்புட் வந்திருக்கு. ஸோ டைரக்டர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ஒர்க் பண்ணிக்கிறாருன்னு சொல்லலாம். தென் வந்து இன்றைக்கி தான் பார்த்தேன், ஏதோ டான்ஸ்லாம் வந்து ஆடிட்டு இருந்தார். அது பார்க்கும்போது உள்ளே தோணிச்சு, அதாவது என்னென்னா நமக்கு இந்த ஜென்ரேஷனில் நமக்கு ஒரு பாண்டியராஜன் சார் கிடைச்ச மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு. அந்த ஜென்ரேஷனில் இருக்கிறவங்க பாண்டியராஜன் சாரை பார்த்த மாதிரி இந்த ஜென்ரேஷனில், ஏன்னா மல்டி டேலண்டடு டைரக்ஷனு பார்த்தீங்கன்னா டான்ஸ் பண்ணுறாரு, என்னென்னோ பண்ணிகிட்டு இருக்கிறாரு, இன்னும் என்னென்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. ஸோ இப்போது அது ஃபீல் ஆச்சு, அது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணுன்ட்டு. இந்த மூவியில் வந்து பார்த்தீங்கன்னாங்க, பெரிய மூவி சின்ன மூவின்னு எதுவுமே இல்லைங்க. ஆக்ட்ரஸ் மட்டும்தான் பெரியவங்களாக இருப்பாங்க. ஆக்டர் கொடுக்குற சம்பளம் மட்டும்தான் பெருசு சின்னது இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஷூட்டு போகிறோன்னா நம்ம என்ன கேமரா எடுக்கிறோமோ, என்ன செட்டு எடுத்துன்னு போகிறோமோ, அது எல்லாமே பெரிய மூவிக்கும் சின்ன மூவிக்கும் அதே செட்டு தான் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். பெரிய படங்கள் வந்து வாழ வைக்கிற மாதிரி சின்ன படங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா பெரிய படம் அந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அந்த பட்ஜெட்டில் வந்து சின்ன படம் வந்து 100லேருந்து 100 படம் கிட்டத்தட்ட எடுக்கலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி பட்ஜெட்டில் வந்து பெரிய படம் எடுத்துகிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு படம் எடுத்தீங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு 100 பேருக்கு வந்து அந்த அவங்க வீட்டில் வந்து ஒரு 3 மாதத்துக்கு வந்து பொழப்பு போகும்.
அதனால் இந்த சமயத்தில் வந்து மீடியா நண்பர்களுக்கு கேட்டுக்கிறதுக்கு என்னென்னா, நல்ல படத்தை நீங்கள் ஆல்ரெடி சூப்பராக வாழ வச்சுட்டு இருக்கீங்க. இன்றைக்கி சமீப காலமாக பார்க்குறோம், எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் அதில் சப்ஜெக்ட் இல்லைன்னா அதை காலியும் பண்ணிடுறீங்க. ஸோ நல்ல படத்தை பண்ணுங்கள். இந்த படம் கிட்டத்தட்ட எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, ஒரு ட்ரெண்டிங்காக போயின்னு இருக்கும்போது நடுவில் ஒரு 90 ml ஒரு படம் ஒன்று வந்தது. அந்த 90 ml படம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய படத்தெல்லாம் ஓரம் கட்டிடுச்சு, தேட்டர்ஸ் ஃபுல்லாக வந்து ஆக்குபைடு பண்ணிச்சு. கிட்டத்தட்ட இந்த எக்ஸ்ட்ரீம் மூவி வந்து உங்களுக்கு அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா தேட்டரையும் வந்து நீங்கள் ரொம்பலாம் கஷ்டப்பட வேணாம், உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக கிடைப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. தேட்டர்ஸும் நிறையா டெவலப் ஆகும்னு தோணுது. தென் தேட்டர்ஸும் பெரிய ஆக்டர் இருந்தால் தான் கொடுக்கணுன்றத மாதிரி இந்த எக்ஸ்ட்ரீம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சேஞ்சு கொடுக்குன்றத நம்புகிறேன். வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நவி நட்சத்ரா உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் ரொம்ப நன்றி இங்கே எல்லாரும் வந்ததுக்கு. ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர் சாருக்கு தூவலுக்காக பெரிய congratulations sir, congratulations to you. And director sir பற்றி கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா இந்த ஸ்டோரி ஃபஸ்ட்டு சொல்லும் போதே இது ஒரு நார்மல் கண்டென்ட் தானே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் இதில் வந்து எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குங்கிறது இந்த படத்தில் ரொம்ப சிறப்பாகவே காட்டியிருக்காரு. ஸோ நீங்கள் எல்லோரும் படம் பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். ஸோ ட்ரெய்லர் பார்த்துப்பீங்க, அதுலேயே ஆர்வம் அதிகமாக இருந்தது. ஏன்னா நானே ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். ஸோ அதனால எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் எப்போவும் போல் எங்களுக்கு கொடுப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. Thank you so much.